எங்களுடைய அரசாங்கத்தினுடைய தேர்தல் அறிக்கை விவாதத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அறிக்கையை பாராட்டப்படக்கூடிய, பொதுமக்கள் பாராட்டக்கூடியது, விவசாய பெருங்குடி மக்கள் அவர்கள் பாராட்டக்கூடிய ஒரு தேர்தல் அறிக்கையாகும். அதே போல சிறு குறு நடுத்தர தொழில்கள் செய்யக்கூடிய லட்சக்கணக்கான நபர்கள் பாராட்டுகின்ற விதத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அந்த அறிக்கை இருந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய முதல் வெற்றி தற்போது கிடைத்திருக்கின்றது. சூரத் பாராளுமன்றத்தில் எங்களுடைய முதல் வெற்றி அதை பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எதிரிலே இருக்கக்கூடிய போட்டியிட்ட நபர்களெல்லாம் அவருடைய நாமினேஷனை திரும்ப பெற்றிருக்கின்றார்கள். அந்த ரீதியில பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர் இன்றைக்கு வெற்றி பெற்ற வேட்பாளராக அறிவித்திருக்கின்றார். அதனால இந்த பாராளுமன்ற தேர்தலுடைய முதல் வெற்றி குஜராத்திலே இருந்து துவங்கி இருக்கின்றது. ஆனால் நாடு முழுக்க மிகுந்த பரபரப்பு ஏற்படுத்துகின்ற ஒரு தேர்தலாக இருக்கின்றது. இந்த முறை நிச்சயமாக குறைந்தபட்சம் 400 இடங்களும், அதிலும் நம்முடைய தமிழகத்தில் அத்தனை இடங்களிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி காண முடிகின்றது. அதிலும் குறிப்பாக நான் போட்டியிட்ட நம்முடைய tiruppur பாராளுமன்றத்தில் ஒரு நல்லதொரு ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தமிழகத்தினுடைய ஒரு அரசியல் எழுச்சி என்று சொல்ல வேண்டும். அதற்கு மேல் ஒரு வார்த்தை என்று சொன்னால் அரசியல் புரட்சி நீங்கள் காண இருக்கின்றீர்கள் ஜூன் 4ஆம் தேதி. அதனால ஒரு நல்ல அரசியல் துவக்கம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்க போகின்றது. மக்களுடைய ஏகோபத்திய ஆதரவு, அவர்களுடைய நம்பிக்கை, அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பாஜக கொடுத்திருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை அத்தனையும் இன்றைக்கு எங்களுக்கு மகிழ்ச்சியை தந்திருக்கின்றது. அதனோடு எதிர்கட்சியை பொறுத்த வரைக்கும் செய்வது அறியாது நிலை குலைந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள் அப்படிதான் சொல்லணும். நம்ம பார்க்கின்றோம் அவர்களுடைய பரப்புரைக்கும் நம்முடைய பிரதமர் அவர்கள் மேற்கொண்டு இருக்கக்கூடிய பரப்புரைக்கும் எத்தனையோ வித்தியாசங்கள் இருக்கின்றது. இப்பொழுது கூட்டணியே கிடையாது. எல்லாமே எங்கெல்லாம் கூட்டணி என்று சொன்னார்களோ அந்த கூட்டணியெல்லாம் உடைந்து தனித்தனியாக சிதறி அவர்களுடைய பயணம் அப்படி சென்று கொண்டு இருக்கின்றது. எங்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் ஸ்திரமாக சென்று கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக 400 என்பது அடிப்படை எண்ணிக்கை என்று வைத்துக் கொள்ளலாம். நிச்சயமாக 400க்கு மேல்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக பெறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வாக்காளர் பட்டியலில் மட்டும் கிடையாது, பறக்கும் படை என்று சொல்லக்கூடிய கடைசியில 2 நாட்கள்ல வந்து அந்த பறக்கும் படையே வந்து ரெக்கையெல்லாம் மடிச்சு எங்கேயோ போய் படுத்துட்டாங்க. அந்த மாதிரிதான் நம்ம சொல்லணும். ஆளுகின்ற அரசாங்கம் செய்யக்கூடிய அராஜகங்கள் அத்தனையும் கொண்டு போய் மக்களிடத்துல சேர்க்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். குறிப்பாக யார் யாரெல்லாம் கடந்த முறை வாக்களித்தார்களோ பல்வேறு நபர்கள் அவர்கள் எல்லாம் நீக்கப்பட்டு இருக்கின்றார்கள். நமக்கு என்ன தெரியும், போன தடவை வாக்களித்து வந்த நபர்களுக்கு என்ன தெரியும், சரி இந்த தடவையும் வாக்களிப்போம் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. அவங்க வாக்குச்சாவடிக்கு போனதுக்கு பிறகு அவங்க பெயரெல்லாம் நீக்கப்பட்டு இருக்கின்றது. இதுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தேகத்தை கிளப்பி இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் தேர்தல் ஒவ்வொரு மாநிலத்திலையும் தேர்தல் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளை வைத்துத்தான் அந்த தேர்தல் நடத்தப்படுகின்றது. இங்கே இருக்கக்கூடிய தேர்தல் அலுவலர் என்று சொல்லக்கூடிய அத்தனை பேரும் ஆளுகின்ற அரசாங்கத்திற்கு ஏதோ ஒரு விதத்துல சாதகமாக இருக்கின்றார்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட இருக்கின்றது. அதுபோல நாங்க தேர்தல் அலுவலர் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் அவருடைய செல்போன் நம்பரு வெப்சைட்ல போட்டிருக்கிறாங்க. அவருக்கு ஃபோன் பண்ணணும்னா கடந்த 2 நாட்களாக ஃபோன் பண்ணி பார்க்குறோம். அது அவங்க பிஏ கூட எடுத்து ஒரு பதில் சொல்கிற மாதிரி தெரியல. உங்களுக்கு வேணுனாலும் நீங்கள் இங்கிருந்தே வேணாலும் உங்கள் நம்பர் இருக்குது, அவரோட நம்பர் இருக்குது, சுப்ரியா சார் அவருடைய நம்பர் இருக்குது, சீஃப் எலெக்ஷன் ஆஃபீஸர். ஃபோன் பண்ணி பார்த்தீங்கன்னா ரிங் ஆகும், ஆனால் யாருமே எடுக்க மாட்டாங்க. இப்போ யாரு தான் அதுக்கு பதில் சொல்கிறது? வெப்சைட்டில் சும்மா ஒரு பேரை போட்டு ஒரு நம்பரை போட்டாங்கன்னா அதுக்கு யார் பதில் சொல்கிறது? இந்த அளவு தான் அவ்வளவு மெத்தன போக்கு தான் அவர்கள் நடந்து கொண்டு இருக்கின்றார்கள். பெரிய ஒரு குளறுபடி. அதே போல வாக்கு சதவீதம் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்துல ஏகப்பட்ட குளறுபடிகள் அதில் நடந்திருக்கின்றது. இவ்வளவு டெக்னாலஜி இருக்குது, தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கின்றது அப்படின்னு சொன்னோம்னா சரியான முறையில இவர்களுக்கு கையாள தெரியவில்லை. தேர்தலுக்கு முந்தின நாள் வரைக்கும் பல்வேறு இடங்கள்ல கடந்த முறையை விட 6% 7% சொல்லிட்டு, சென்னையிலெல்லாம் ஒவ்வொரு தொகுதியிலையும் 6-7% சொல்லிட்டு, கோவையில் கடந்த முறையை விட 6% 5% ஜாஸ்தின்னு சொல்லியிருக்கிறாங்க. திருப்பூரை பொறுத்த வரைக்கும் 2% ஜாஸ்தின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் கடைசியில் அடுத்த நாள் பார்த்தோம்னா அவர்கள் சொன்ன அந்த தேர்தல் சதவீதத்துக்கும் கள நிலவரத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அப்போ எங்கே இந்த குளறுபடி எங்கே நடந்திருக்கின்றது, உண்மையாலுமே என்ன நடந்தது அப்படிங்கிறதை பற்றியும் கூட நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். 20ஆம் தேதி மதியம் தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு, அதுக்கு பிறகு மதியத்துக்கு கூட வரைக்கும் கூட நம்ம அதை இவங்க சொல்லியிருக்கலாம். ஆனால் எத்தனை நபர்கள் வாக்களித்தார்கள் அப்படிங்கிற புள்ளி விவரம் கூட இவங்களால் எடுக்க முடியல. அப்போ ஏதோ ஒரு இடத்துல தவறு நடந்திருக்கின்றது அப்படின்னு நாங்க ஒரு குற்றச்சாட்டை கூட வைக்கின்றோம். அதை பற்றியும் கூட நம்ம சொல்லி இருக்கின்றோம். நான் தேர்தல் அலுவலர்கிட்ட நம்ம கூப்பிட்டு சொன்னோம். 19ஆம் தேதி காலையிலையும் கூட அவருக்கு ஒரு அவங்க அலுவலகத்துக்கு தொலைபேசியிலையும் இமெயில் மூலமாகவும் லெட்டர் மூலியமாகவும் கடுமையாக வெயில் இருக்கின்றது, 1 மணி நேரம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க, அப்படி 6 மணிக்கு முடிக்கக்கூடிய தேர்தல் 7 மணிக்கு வரைக்கும் கூட வைக்கலாம், ஏன்னா கடுமையான வெயில் அப்படின்னு சொல்றதுக்காக தொடர்பு கொள்ள முயற்சி செய்தோம். எந்த பதிலும் கிடையாது. வைக்கலாமா வேண்டாமா ஏதாவது அப்படி கிடையாது, எந்த பதிலும் எங்களுக்கு கிடைக்கல. அவ்வளவு மோசமான ஒரு அணுகுமுறை இருக்கின்றது. அதிகாரிகள் எல்லாம் 100க்கு 99% அதிகாரிகள் எல்லாம் மிகுந்த மெத்தன போக்கோடு நடந்து கொண்டார்கள். பறக்கும் படை அதனுடைய வேலையே செய்யவில்லை அப்படின்னு தான் சொல்லுவோம்.
சார், அதுபோக பூத் ஸ்லிப் வழங்குறதுல ஒரு குறிப்பிட்ட சங்கத்தோட நபர்கள் நீங்க என்ன?
இப்படித்தான் இருக்கின்றது. இந்த பூத் ஸ்லிப்பை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் சரியான முறையில பூத் ஸ்லிப் கொடுக்கணும். அதுக்காகத்தான் தேர்தல், அதுக்கான அலுவலர்கள் எல்லாம் போட்டு அதுக்கு தனியாக சம்பளத்தை கொடுத்து எல்லாமே கொடுத்து அது எத்தனை செலவு பண்றாங்க அரசாங்கம். அதுல மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த செலவு இவர்கள் கேட்கக்கூடிய தொகையை கொடுக்கக்கூடிய விஷயத்துல 100% மத்திய அரசாங்கத்தினுடைய பங்களிப்பு. எல்லா பணத்தையும் வாங்கிட்டு சரியான முறையில அச்சடிச்சு யார் யாருக்கெல்லாம் பூத் ஸ்லிப் கொடுக்கணுமோ எல்லாத்துக்கும் 100% கொண்டு போய் சேர்த்துருக்கணும். ஆனா ஆளுங்கட்சியினுடைய நபர்களை வைத்துக்கொண்டு குறிப்பிட்ட ஒரு சின்னத்தை போட்டு அந்த சின்னத்தை வைத்து பூத் ஸ்லிப் கொண்டு அரசு அதிகாரிகள் கொடுத்தா என்ன ஆகும்? இப்படிதான் நம்ம பார்க்குறேங்க. பிரியங்கா வாட்ரா, ராகுல் காந்தி என்னைக்குமே எங்கெல்லாம் போகாத நபர்கள்லாம் திடீர்னு வந்து கோயிலுக்கு போறான்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் கோயிலுக்கு போறாங்கனாலே அது தேர்தல் வந்துருச்சுன்னு அர்த்தம். ராகுல் காந்தி இவங்கெல்லாம் திடீர்னு பார்ப்போம், ஏதோ ஒரு கோயிலுக்குள்ள போய் ஏதோ ஒரு சாமி கும்பிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலே தேர்தல் வந்துருச்சுன்னு அர்த்தம். அது வந்து நம்ம அதை வச்சுதான் புரிஞ்சுக்கலாம். அதனால இந்த மாதிரி ஆதாயம் அடையக்கூடிய நபர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த புள்ளி வச்ச இந்தி கூட்டணி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுல ஒன்றும் இல்லை, அந்த கூட்டணியிலே யாருமே கிடையாது. எதை நோக்கி போறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியல. தேர்தல் பரப்புலையே அதான் சொல்றோம், நாங்க எங்களுடைய பிரதமர் வேட்பாளர் நரேந்திர மோடி இவர் தான் சொல்லி காமிச்சு நாங்க தேர்தலை சந்திக்கின்றோம். உங்களுக்கு யார் ஐயா பிரதமர் வேட்பாளர்னு கேட்டா தெரியல. ராகுல் காந்தி அதை சார்ந்திருக்க நபர்கள் கேரளால ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி கம்யூனிஸ்ட் கட்சின்னு பேசுறாங்க. காங்கிரஸ் பார்டருக்குள்ள வந்து நம்மளாம் சேர்ந்துதான் நம்ம தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியில அவர் ராஜா ஒரு பக்கம், அவங்க மனைவி அவங்க ஒரு பக்கம், அவங்க காங்கிரஸை ஒழிக்கணும் அப்படின்னு அவங்க தனியாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, இவர் வந்து பிஜேபிக்கு எதிராக நாங்கள் இருக்கின்றோம் இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. யார் எந்த திசையில போறாங்கன்னே தெரியல. ஆனால் மக்கள் சரியான ஒரு கோணத்துல போய் கொண்டு இருக்கின்றார். அது வந்து ரொம்ப தெளிவாக இருக்கின்றார். அதனால தான் நாங்களாம் பார்த்து ரசிச்சுட்டு இருக்கிறோம்.